அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் துவரம் பருப்பு வச்சு நம்ம பொடி செய்ய போகிறோம். பருப்பு பொடி வெரி ஈஸியாக சிம்பிளாக டேஸ்ட்டாக செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்த்தலாம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்தலாம். ஷார்ட் வீடியோ நம்ம ஏற்கனவே போட்டாச்சு. லென்த் வீடியோவாக இதை பார்க்கணுன்னா நீங்கள் இந்த ஃபுல் வீடியோவை நீங்கள் பார்த்துடுங்க, பார்த்து பயன்பெறலாம். துவரம் பருப்பு நான் அரை கிலோ எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு கால் கிலோ, அதே போல் எல்லாமே கால் கிலோ, வறுகடலை கால் கிலோ, பைத்தம்பருப்பு கால் கிலோ. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு சட்டி வச்சு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு அதுக்கப்புறம் நான் 30 மிளகாய் நான் அதுக்கு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்தாற் போல் கூட குறைச்சி நீங்கள் எடுத்துக்கலாம். மிளகாய் கரிஞ்சு போகாமல் இருக்கணும், நெடி ஏறாமல் இருக்கணும்னா இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உப்பு போட்டுட்டு நீங்கள் மிளகா வறுக்கும் போது அந்த கலர் சேஞ்ச் ஆகாது, சூப்பராக இருக்கும், ரெட் கலராகவே இருக்கும். ரொம்ப நீங்கள் தீயை கொஞ்சம் பார்த்து வச்சுக்கலாம், ஓகேவா? அப்புறம் வந்து சூப்பராக இருக்கும் உங்களுக்கு, அந்த நெடி ஏறுறது இருக்காது. நீங்கள் அந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த அரை கிலோவும் எந்த அளவு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிண்ணத்தில் 2 கிலோ இருந்துச்சு. எனக்கு அரை கிலோ நான் எடுத்து துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துருங்க. நல்லா பொன்னிறமாக வறுத்த பிறகு கால் கிலோ போல் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதே கால் கிலோ அளவுக்கு வறுகடலை எடுத்திருக்கேன், பொட்டுக்கடலை. அதே கால் கிலோ அளவுக்கு அந்த ஒரு கப்பு நம்ம அந்த மெஷர்மெண்ட் பார்க்கும்போது இந்த கிண்ணத்தில் எனக்கு இருந்துச்சு கால் கிலோ. அதே போல் அந்த பைத்தம்பருப்பும் கால் கிலோ எடுத்திருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் வாசனைக்காக கொஞ்சமாக நான் போட்டுட்டேன். பெருங்காயம் ஒரு துண்டு எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு நான் பெருங்காயத்தை நான் எப்போதுமே வறுத்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருப்பேன். நம்ம வந்து பொடி செய்யும் போது பெருங்காயம் இருந்துச்சுன்னா இது மாதிரி எண்ணெயில் வறுத்து நான் எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். அதுலேருந்து நான் ஒரு கட்டி எடுத்து நான் இதில் போட்டிருக்கேன். நீங்கள் வேணும்னா இந்த டிப்ஸை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து ஒரு டப்பாவில் வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா ஒரு 4 நாள் 5 நாளைக்குள்ளேயே நம்ம அதை யூஸ் பண்ணிடணும். இல்லைன்னா அந்த பெருங்காயத்தோட தன்மை போயிடும். எடுத்து நம்ம சூடு காட்டி தான் அடுத்தது நம்ம அரைக்கும் போது சூடு காட்டிக்கணும் லைட்டாக, அப்போ தான் சீக்கிரமாக வறுபடும். இப்போ நம்ம வந்து துவரம்பருப்பு வறுத்து பொன்னிறமாக வறுத்து எடுத்தாச்சு. அதே மாதிரி கடலப்பருப்பும் வறுத்து பொன்னிறமாக எடுத்தாச்சு. இப்போ வறுகடலையும் அதே சட்டிலேயே நம்ம வறுத்து எடுத்துகிட்டு இருக்கோம். நல்லா பொன்னிறமாக எல்லாத்தையுமே வறுத்துடுங்க. இதை மாதிரி நம்ம ஒன்று ஒன்றா வறுக்கும் போது அந்த எல்லாமே வறுபடும், எதுவுமே தீஞ்சு போயிடாது. பார்த்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம பைத்தம்பருப்பு மட்டும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வறுக்கிறோம். ஏன்னா அந்த கரிஞ்சி போயிடாது சீக்கிரமாக. பைத்தம்பருப்பு சீக்கிரம் போட்டோன்னே கரிஞ்சிடும், அந்த பொன்னிறம் கிடைக்காது, அது மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நீங்கள் பண்ணுங்கள். இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த பருப்பு பொடி சீக்கிரமாக வீணாக போகாது, நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும், நல்லா வெளியில் வச்சாலும் கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். இந்த பொன்னிறமாக வறுத்து நம்ம எடுக்கும்போது ஒன் பை ஒன்னாகவே நம்ம வறுத்து எடுக்கும்போது நல்லாயிருக்கும். எல்லாமே ஒன்று ஒன்று போல் எல்லாமே செவந்து வரும். எல்லாத்தையும் ஒன்றா போட்டுட்டிங்கன்னா அந்த சிவப்பு தன்மை கிடைக்காது. பூண்டு வந்து நம்ம கொஞ்சமாக எடுத்து தட்டி போட்டிருக்கோம். ஏன்னாக்கா அந்த பூண்டு வந்து அந்த வாயு தன்மையை கழிக்கிறதுக்காக நம்ம அதை எடுத்துருக்குறோம். ஒரு 4-5 போல் நல்லா தட்டி போட்டிருக்குங்க. தட்டி போட்டு நல்லா கொஞ்சம் எண்ணெயில் கொஞ்சமாக வறுத்துருங்க. வறுத்து நீங்கள் எடுத்து அதையும் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நீங்கள் ஆற வச்சு நீங்கள் அரைச்சி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பருப்பு பொடி எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப பிடிக்கும்.
சில பேருக்கு இது பிடிக்கும், எப்படி செய்கிறதுன்னு தெரியாது. இந்த மெத்தடை நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த பொடியை நம்ம ஸ்டோர் பண்ணி அரைச்சி நல்லா ஆறின பிறகு நல்லா அரைச்சி ஆற வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம்னு சொன்னாக்கா நல்லா சாப்பிடும்போது ஃபஸ்ட்டு நெய் போட்டு இந்த மாதிரி பருப்பு பொடியை போட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒன் பை ஒன்னாக சாப்பிட்டுக்கலாம். இது பிடிச்சவங்களுக்கு ரொம்ப இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.